ஆறு புள்ளி ஐந்து கிலோ தங்கம், வைரம், விலை உயர்ந்த சொகுசு கார்கள். வெளியானது நடிகை கங்கனா ரணாவத்தின் சொத்து விபரம். bollywood நடிகையும் அரசியல்வாதியுமான நடிகை கங்கனா ரணாவத்தின் சொத்து மதிப்பு விவரங்கள் வெளியாகியுள்ளன. பாலிவுட்டில் முன்னணி நடிகையாக வலம் வரும் கங்கனா ரணாவத் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் இமாச்சல பிரதேச மாநிலத்தின் mandi தொகுதியில் பா ஜ க வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளார். mandi தொகுதிக்கான வாக்குப்பதிவு ஜூன் முதலாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் அவர் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அதன்படி தனக்கு தொன்னூறு கோடிக்கு மேல் சொத்துகள் இருப்பதாக கங்கனா தனது வேட்பு மனுவில் குறிப்பிட்டுள்ளார். அவர் சமர்ப்பித்த பிரமாண பத்திரத்தில் தான் சண்டிகரில் உள்ள தனியார் பள்ளியில் பன்னிரண்டாம் வகுப்பு முடித்துள்ளதாகவும், தன்னிடம் இருபத்தெட்டு கோடி அசையும் சொத்துகள் மற்றும் அறுபத்திரண்டு கோடி அசையா சொத்துக்கள் இருப்பதாக பிரமாண பத்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் கையில் இரண்டு லட்சம் ரூபாய் ரொக்கமும் வங்கிக் கணக்கில் ஒரு கோடியே முப்பத்தைந்து லட்சமும் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தன்னிடம் பிஎம்டபிள்யூ, பென்ஸ், மெர்சிடிஸ் மேபேஜ் சொகுசு கார்கள் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ள அவர், ஆறு புள்ளி ஐந்து கிலோ தங்கம், அறுபது கிலோ வெள்ளி, மூன்று கோடி மதிப்புள்ள பதினான்கு கேரட் வைர நகைகள் வைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தனது பெயரில் ஐம்பது எல்ஐசி பாலிசிகள் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கங்கனா ரணாவத் வெளியிட்டுள்ள சொத்து விபரம் பாலிவுட்டில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.